காவேரி, என்ன ஹோம் ஸ்டேன்னு சொல்லிட்டு இருக்க? நாம தான் விக்கலான்னு முடிவு பண்ணிட்டோமே.
ஆமாமா, நானும் கேள்விப்பட்டேன் நீங்க வீட்டை விற்க போறீங்கன்னு. என்னம்மா அவ்வளோ பெரிய வீடு அது? அதுவும் பழமையான வீடு. அந்த மாதிரி வீடெல்லாம் இந்த காலத்துல கட்டவும் முடியாது, நமக்கு கிடைக்கவும் கிடைக்காதுமா. அதையே விற்கணும்னு நினைக்கிறீங்க?
கங்காவும் யமுனாவும் விக்கணும்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. வீடு பூட்டி இருக்கிறதால டூரிஸ்ட் பசங்க வீட்டுக்கு பின்னாடி உக்காந்து தண்ணி அடிக்கிறாங்களாம். அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க சொன்னாலும் கேக்குறது இல்லையா. அதனாலதான் பிரச்சனையா இருக்கு. என்ன ஏதுன்னு போய் பாக்குற தூரத்துலயும் நாங்க இல்ல. அதான் வித்தரலான்னு இவங்க சொல்றாங்க ஐயா.
எனக்கு விக்கிறதுல விருப்பமே இல்ல தாத்தா. எங்க அப்பா ரொம்ப ஆசையா கட்டின வீடு. அந்த வீட்டை இது வரைக்கும் ரொம்ப கஷ்டப்பட்டு எப்படியோ காப்பாத்திட்டோம். எவ்வளவோ பிரச்சனை வந்துச்சு. அது எல்லாத்தையும் தாண்டி அந்த வீட்டை மீட்கணும்னு தான் இவ்ளோ கஷ்டப்பட்டோம். இப்போ விற்கணும்னு நினைச்சாலே என்னால யோசிக்க கூட முடியல.
தாத்தா, வீட்டை விக்கிறதுக்கு இது மட்டும் காரணம் இல்ல. எங்க எல்லாருக்கும் பண தேவை இருக்கு. இன்னைக்கு எல்லாரும் தீபாவளி கொண்டாடுறோம். என் புருஷன் வெளிநாட்டுல இருக்காரு. பணம் மட்டும் இருந்திருந்தா இன்னைக்கு என் புருஷன் என் கூட இருந்திருப்பார்ல. பெருசா சென்டிமெண்ட்லாம் பார்க்காம வீட்டை வித்துடலாம்னு முடிவு பண்ணிட்டோம். ஆட்களும் வீட்டை கேட்டு வர ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன ஏதுன்னு பார்த்து சீக்கிரம் விக்கணும் தாத்தா.
இல்ல அத்தை, நானே இதை பற்றி உங்ககிட்ட பேசலான்னு இருந்தேன். நீங்கள் இந்த வீட்டை விற்கிறதா இருந்தா காவேரி இந்த வீட்டை வாங்கிக்கட்டும்.
ஹேய், இது நல்ல ஐடியாவா இருக்கேப்பா.
கங்கா யமுனா ரெண்டு பேருக்குமே இந்த வீட்டை விற்கணும். ஆனால் காவேரிக்கு இந்த வீட்டை விற்க வேணான்னு தோணுது. ஏன் உங்களுக்கே கூட அப்படிதான் தோணும். இந்த வீட்டில் உங்கள் எல்லாருக்கும் ஏகப்பட்ட சென்டிமெண்ட்ஸ், மெமரிஸ் எல்லாமே இருக்கும். அப்படி நீங்கள் விற்கணும்னு முடிவு பண்ணிட்டா அந்த வீட்டை காவேரி பேரில் நானே வாங்கிக்கிறேன். அந்த வீட்டை நீங்கள் விற்ற மாதிரியும் இருக்கும், அதே நேரத்தில் அந்த வீடு உங்கள் கையை விட்டு போகாத மாதிரியும் இருக்கும்ல.
சாரதா, விஜய் சொல்றதுல கூட அர்த்தம் இருக்குமா? வீட்டை யாருக்கோ வித்து அவங்க அதை என்ன பண்ணுவாங்களோன்னு பயப்படுறதை விட வீட்டை காவேரி பேருக்கு மாத்திட்டா நல்லது தானே? ஊருக்கு நீங்க எப்ப போனாலும் உங்களுக்கு தங்கறதுக்கு ஒரு வீடு இருக்கும்ல. ஊரை விட்டு நீங்களும் அறவே வந்த மாதிரி இருக்காதுல்ல?
காவேரி வாங்குறான்னா எங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்ல. என்னத்த சொல்றீங்க?
ஆமா சாரதா, மத்த ரெண்டு பிள்ளைங்களும் வீட்டை விற்கணும்னு சொல்றாங்க. அவங்களுக்கு தேவை இருக்கு, அவங்களையும் நாம குத்தம் சொல்ல முடியாது. ஆனா எங்களுக்கு வீட்டை விற்க மனசு இல்ல.
ஆ.
காவேரியே வாங்குறானா எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்தான்.